கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தது, ஆதாமுக்கு 2 குமாரர்கள் பிறந்திருந்தாங்க. அந்த ஆதாமில் வந்து காயின் வந்து என்ன செஞ்சிட்டான்னா, அவன் வந்து ஆபேல் தன்னுடைய சகோதரன் மேலே பொறாமை பிடிச்சி தன்னுடைய சகோதரனை கொலை செஞ்சதை நம்ம பார்த்தோம். அதன் நிமித்தமாக கர்த்தர் என்ன செய்றார், மூன்றாவதாக ஆதாமுக்கு ஒரு புத்திரனை கொடுத்தார். அவர் பேர் சேத் என்று பெயரிட்டாங்க. அந்த சேத்து பிறந்த பிறகு சேத்துக்கு ஒரு குமாரன் பிறக்கிறான். அவனுக்கு ஏனோஸ்ன்னு சொல்லி பெயரிடுறாங்க. இந்த ஏனோஸ் பிறந்த காலத்தில் சேத்துக்கு மகன் பிறந்த பிறகு, ஆதாமுக்கு பேரன் பிறந்த பிறகு மனுஷர்கள் என்ன செய்கிறாங்கன்னா கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தாங்க. இதுதான் முதலாவது ஜனங்களை உருவாக்கின பிறகு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தது. அடுத்தபடியாக ஐந்தாவது அதிகாரம், நாலாவது அதிகாரம் நமக்கு முடித்தோம். இன்றைக்கி ஐந்தாவது அதிகாரம் அது வந்து ஆதாமுடைய வம்ச வரலாறு. அதாவது ஆதாம கர்த்தர் என்ன செஞ்சார், மண்ணுனால உருவாக்குனார்னு சொல்லி நம்ம பார்த்தோம். நாட்டு மிருகம், காட்டு மிருகங்கள், பட்சிகள் எல்லாவற்றையும் மண்ணுனால உருவாக்குனாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல் இப்போ ஆதாம் வம்சம் வரலாறு. ஆதாம் என்ன மனுஷனை சிருஷ்டித்த நாளில் கர்த்தர் என்ன தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார். தன்னுடைய சாயலை கர்த்தர் எப்படி இருக்கிறாரோ அவருடைய சாயலிலே கர்த்தர் என்ன செஞ்சார், மனுஷனை உண்டாக்கினார், அடுத்து சிருஷ்டித்தார். அப்புறம் அவர்களை ஆசீர்வதித்து என்ன செஞ்சார், அவர்களை சிருஷ்டித்த நாளில் அவர்களுக்கு மனுஷர் என்று பெயரிட்டார். இப்போ ஆதாமுக்கு வந்து 130 வயசு ஆயிடுச்சு. கர்த்தர் ஆதாமை உருவாக்கி 130 வயசாயிருக்கு. இந்த 130 வயசானோடனே தன் சாயலாக தன் ரூபத்தின்படி என்ன செய்யணும்னா ஒரு குமாரனை பெற்றிருக்கான். தன் சாயலின்படி தன் ரூபத்தின்படி என்ன செய்கிறான், ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு சேத்து என்று என்ன செய்கிறான், பெயரிட்டிருக்கிறான். ஆதாம் 130 வயதில் தான் மூன்றாவது குமாரனை பெற்றிருக்கிறான். அவருடைய குமாரனுக்கு தான் சேத்து என்று பெயரிட்டிருக்காப்புல. அடுத்தபடி ஆதாம் வந்து இப்போ சேத்து பெற்ற பின்பு 800 வருஷம் என்ன செஞ்சிருக்காப்புல, உயிரோடு இருந்திருக்கிறாங்க. ஆதாம் சேத்து பிறக்கும்போது 130 வயசு. இப்போ சேத்து பிறந்த பிறகு 800 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றிருக்கிறாப்புல. அப்போ 3 குமாருக்கு பிறகு அதுக்கப்புறம் குமார குமாரத்திகள் பிறந்திருக்கா. அப்புறம் ஆதாம் வந்து என்ன செய்கிறான், உயிரோடு இருந்த நாளெல்லாம் 930 வருஷம். அவன் என்ன செய்கிறான், இப்போ மரித்து போயிட்டான். ஆதாம் 930. இப்போ ஜனங்கள் பாவம் செஞ்சதுனால கர்த்தர் என்ன செய்றார், ஆயுசு நாட்களை குறைத்து விட்டுட்டார். முன்னால் உள்ள நாட்கள் வந்து ஆட்கள் நிறைய வருஷம் உயிரோடு இருந்தாங்க. அதுலேருந்து ஆதாம் வந்து 930 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். சேத்து வந்து 105 வயதான போது ஏனோஸ் என்ன செய்கிறான், பெற்றெடுத்திருக்கிறான்.
அந்த சேத்து ஏனோஸை பெற்ற பின்பு 807 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திலையும் என்ன செஞ்சுருக்கான், பெற்றிருக்கிறான். அடுத்தபடியாக அந்த சேத்துடைய நாளெல்லாம் 912, 12 வயசு அவன் மரித்து போயிட்டான். அவன் அப்பாவோட அவனுக்கு வயசு கம்மி தான். அதான் 930, சேத்து 912 தான். அடுத்தல ஏனோஸு 90 வயதான போது தான் கேனான் என்ன செஞ்சுருக்கான், பெற்றிருக்கான். இப்போ 90 வயதுலலாம் மக்கள் எழுதுறாங்க, மரித்து போயிடுறாங்க. அப்போ வயசு அவங்க திருமணம் முடிக்குது, எவ்வளோ நாட்கள் கழித்து திருமணம் முடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். ஏனோஸ் 90 வயதான போது தான் கேனான் என்ன செய்றான், பெற்றிருக்கிறான். அந்த ஏனோஸ் என்ன செய்கிறான், கேனானை பெற்ற பின்பு 815 வருஷம் நினைச்சிருக்கான், உயிரோடு இருந்திருக்கான். 815 வருஷம் உயிரோடு இருந்து அவன் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றிருக்கிறான். அந்த ஏனோஸ் உயிரோடு இருந்த நாட்கள்லாம் 905 வருஷம். 905 வருஷம். இப்போ வந்து அடுத்தபடியாக கேனான் என்ன செய்கிறான்னா 70 வயதான போது மகளாலை என்ன செஞ்சுருக்கான், பெற்றெடுத்திருக்கிறான். அந்த கேனான் மகளாலை பெற்ற பின்பு 840 வருஷம் என்ன செய்கிறான், உயிரோடு இருந்து குமாரர்களையும் குமாரத்திகளையும் பெற்றிருக்கிறான். அடுத்தபடியாக கேனானுடைய நாளெல்லாம் 910 வருஷம். 910 வருஷம் உயிரோடு இருந்திருக்கான். அதுக்கப்புறம் மரிச்சு போயிட்டான். அந்த கேனானுடைய மகன் தான் யார், மகளையல்னு பார்த்தோம். அந்த மகளையால் என்ன செஞ்சான், 65 வயதான போது யாரை இதை என்ன செய்கிறான், பெற்றெடுத்திருக்கிறான். மகளையல் யாரை இதை பெற்ற பின்பு 830 வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் என்ன செஞ்சிருக்கான், பெற்றெடுத்திருக்கிறான். 830 வருஷம். அப்புறம் மகளையலுடைய நாளெல்லாம் மற்ற என்னது 895 வருஷம் நினைச்சிருக்கான், உயிரோடு இருந்திருக்கிறான். 895 வரைக்கும் வயசு வரைக்கும் நினைஞ்சிருக்கான், உயிரோடு இருந்திருக்கிறான். அடுத்தபடியாக யாரை தெரிஞ்சுறான், 62 வயதான போது ஏனோக்கு என்ன செய்கிறான், பெற்றெடுத்துக்கிறான். ஏனோக்கு பெற்ற பின்பு யாரை தெரிஞ்சுறான்னா 800 வருஷம் நினைஞ்சிறான் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்துகளையும் என்ன செய்கிறான், பெற்றெடுத்துருக்கிறான். இப்போ யாரையோட நாளெல்லாம் 962 வருஷம். 962 வருஷம் என்ன செஞ்சுருக்கான், உயிரோடு இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து 962 வருஷம் இருந்திருக்கான். ஏனோட்டு அது அடுத்தல யாரேதுடைய மகன் ஏனோக்கு. அந்த ஏனோக்கு என்ன செய்கிறான், 65 வயதான போது மெத்துசலாவை என்ன செய்கிறான், பெற்றெடுத்துக்கிறான். ஏனோக்கு வந்து மெத்துசலாவை பெற்ற பின்பு 300 வருஷம் என்ன செய்கிறான், தேவனோடு என்ன செஞ்சான்னா சஞ்சரித்து கொண்டு வந்தானா. ஏனோக்கு மெத்துசலாவை பெற்ற பின்பு 300 வருஷம் என்ன செய்கிறான், தேவனோடு சஞ்சரித்து கொண்டு வந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றுக்கிறான். தேவனோடு சஞ்சரித்துனா எப்பொழுதும் தேவனை முன்னிறுத்தி தேவனோடு ஐக்கியமாக என்ன செஞ்சாங்க, எப்பவும் ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாப்புல, தேவனோடு ஒருமனப்பட்டு இருந்திருக்காப்புல. அடுத்தல அந்த ஏனோக்கு வந்து என்ன செய்கிறான், நாளெல்லாம் அவனுக்கு 365 வருஷமாக எனக்கு தேவனுடைய சஞ்சரித்து கொண்டிருக்கிற நாட்களில் காணப்படாமல் போயிட்டான். தேவன் அவனை என்ன செஞ்சார், எடுத்து கொண்டுட்டார். காணப்படாமல் போனான்னா மறிக்கலை, பூமியில் மறிக்காதபடிக்க கர்த்தர் என்ன செய்றாரு, அவனை உயிரோடு எடுத்துகிட்டு போயிட்டார். ஏன்னா தேவனோடு சஞ்சரித்தான், கர்த்தர் என்ன செஞ்சார், அவனை எடுத்துகிட்டு போயிட்டார். அதே போல் அந்த ஏனோசுடைய மகன் தான் மெத்தூசலா. மெத்தூசலா என்ன செய்கிறான்னா 187 வருஷம் தான் உயிரோடு இருக்கிறான். உயிரோடு இருந்து லாமக்கு என்ன செய்கிறான், பெற்றெடுக்கிறான். லாமக்கு பெற்ற பின்பு மெத்தூசலா எத்தனை வருஷம், 782 வருஷம் என்ன செய்கிறான், உயிரோடு இருக்கிறான். உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகள் என்ன செய்கிறான், பெற்றெடுக்கிறான். அடுத்தபடியாக அந்த மெத்தூசலா தான். மெத்தூசலாவுடைய நாளெல்லாம் 969 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். அப்போ அதிக நாட்கள் உயிரோடு இருந்தது யாருன்னா, ஃபஸ்ட்டு யாருன்னா மெத்தூசலா தான். மெத்தூசலா தான் 969 வருஷம் நினைஞ்சிருக்கான், உயிரோடு இருந்திருக்கான். பூமியில் அதிக நாட்கள் உயிரோடு இருந்த மனுஷன் யாருன்னா மெத்தூசலான்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது பூமியில் அதிக நாள் உயிரோடு இருந்து யார் இது அப்படின்னா யாரேது. யாரேது தான் ரெண்டாவது என்ன செஞ்சான், பூமியில் அதிக நாள் உயிரோடு இருந்தான். அடுத்தபடியாக அதிக நாட்கள் உயிரோடு இருந்தது கேனான். கேனான் எழுத 910 வருஷம் என்ன செஞ்சான், உயிரோடு இருந்தான். அடுத்தபடியாக நாலாவது ஏனோஸ். ஏனோஸ் என்னங்கன்னா 905 வருஷம் செஞ்சான் உயிரோடு இருந்தான். அடுத்தபடியாக 905 யார், ஏனோஸ். ஏனோஸுக்கு அப்புறம் அதிக நாட்கள் உயிரோடு இருந்தது யாருன்னா, உயிரோடு இருந்தது மகாலயேல். மகாலயேல் என்ன செஞ்சிருக்கான்னா 895 வருஷம் இருந்திருக்கான் உயிரோடு இருந்திருக்கிறான். 895 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து 807 சேர்த்து 807ல் ஏனோஸு 815 வருஷம் இருந்திருக்கான் உயிரோடு இருந்திருக்கிறான். ஏனோஸ்க்கு அப்புறம் சேர்த்து என்ன செஞ்சிருக்கான், 807 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். அதுக்கப்புறம் ஏனோஸுக்கு அப்புறம் ஆதாம். ஆதாம் என்ன சொன்னால் 800 வருஷம்தான் உயிரோடு இருந்திருக்கிறாப்புல. அல்ல தப்பு, 1000 வந்து 930 வருஷம்ல நான் விட்டுட்டேன், சாரி, 930 வருஷம். அப்போ மூணாவது கேனான் கிடையாது. மூணாவது வந்து மூணாவது வந்து சேத்து. சேத்து தான் என்னதுதான் 912 வருஷம். அப்போ அதிகமாக உயிரோடு இருந்தது யாருன்னா மெத்தூசலா. மெத்தூசலா 969. அடுத்தபடியாக 900 சேத்து வந்து ரெண்டாவது, சேத்து வந்து ரெண்டாவது 912 வருஷம். மூன்றாவது தான் யாருன்னா யாரேது 912, 962 ரெண்டாவது. ஆமாம், ரெண்டாவது யாரேது, மூன்றாவது தான் சேத்து. இப்படியாக அதிக தலைமுறைகளை நீங்கள் நினச்சிக்காங்க, பார்த்துக்காங்க யார் யார் எவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாங்கன்னு சொல்லி. அப்போ முதலாவது பூமியில் அதிக வருஷம் உயிரோடு இருந்தது யாருன்னு கேட்டால் மெத்தூசலா. அடுத்தபடியாக மெத்தூசலா பிறந்த பிறகு மெத்துசலாவுடைய மகன் பேர் லாமேக்கு. மெத்துசலாவுக்கு லாமேக்கு என்ற மகன் பிறக்கிறான். லாமேக்கு பிறக்கும்போது மெத்துசலாவுக்கு 182 வருஷம். 182 வருஷத்தில் தான் என்ன செஞ்சுருக்கான்னா லாமேக்கு மெத்தூசலா என்ன செஞ்சுருக்கான், பெற்றெடுத்திருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து லாமேக்கு பிறந்தவுடனே லாமேக்கு 102 வயது குமாரனை பெற்றிருக்கிறான். அது யார் அப்படின்னா நோவா. லாமேக்குடைய குமாரன் பேருனா நோவா. ஏன்னா கர்த்தர் இந்த பூமியில் என்ன செஞ்சார், சபிக்க ஆரம்பிச்சிட்டார். அதனால தான் என்ன செஞ்சிட்டாங்க, ஏன்னா ஆதாம் குமாரன் கானான் என்ன செஞ்சிட்டான், காயின் ஆபேலை கொலை செஞ்சது நிமித்தம் பூமி என்ன செஞ்சுட்டு சபிக்கப்பட்டுட்டு. அதன் நிமித்தமாக இந்த பூமி சபித்த பூமியில் நமக்கு உண்டான எல்லா வேலைகளையும், ஏன்னா முதல் வேலை விவசாய வேலை தான் முதலாவது வந்துச்சு. கர்த்தர் ஆதாமை உருவாக்கி என்ன செஞ்சார், தோட்டத்தை தான் உருவாக்கி கொடுத்து அதை நிலத்தை பண்படுத்தவும் காக்கவும் தனி வைக்கவும் தான் வச்சுருந்தார். அதனால் முதல் வேலை விவசாய வேலை தான் பூமியில் வந்தது. இப்போ அந்த பூமியே சபிக்கப்பட்டிருக்கறனால லாமேக்கு என்ன செஞ்சாருன்னா, நோவா வந்து நமக்கு உண்டான சகல வேலைகளிலும் நம்முடைய பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு என்ன செஞ்சார், நோவான்னு சொல்லி பெயரிட்டார். நோவான்னு அர்த்தம் என்னென்னா, சகல பிரயாசத்திலும் தேவன் நமக்கு சபித்த பூமியில் நமக்கு உண்டான எல்லாவற்றிலும் நம்முடைய கையின் பிரயாசத்திலும் இவன் நம்மை தேற்றுவான் தேற்றுவான் என்று சொல்லி அவனுக்கு நோவா என்று பெயரிட்டிருக்கிறாப்புல. இதுதான் முதலாவது அர்த்தம். ஒவ்வொரு பேருக்கும் ஒவ்வொரு அர்த்தம் வர்றது. முதலாவது நோவாவுக்கு தான் அர்த்தம் வர்றது பார்க்குறோம். அடுத்தபடியாக லாமேக்கு என்ன செய்கிறான், நோவாவை பெற்ற பின்பு 500 வருஷம் என்ன செய்கிறான், உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் என்ன செய்கிறான், பெற்றுக்கிறான்.
505 வருஷம், 595 வருஷம் என்ன செஞ்சுருக்கிறான்? லாமேக்கு உயிரோடு இருந்திருக்கிறான். அடுத்தோட லாமேக்குடைய நாளெல்லாம் 777 வருஷம், 777 வருஷம் லாமேக்குடைய நாளெல்லாம் 777 வருஷம் உயிரோடு இருந்திருக்கிறான். நோவா 500 வயதான போது தான் ஷேம், காம், யாபேத் என்பவர்கள் என்ன செய்கிறான்? பெற்றெடுக்கிறான். சேம், காம், யாபேத் என்று 3 நபர்களை நோவா என்ன செய்கிறாரு? 500 வயதுல தான் என்ன செஞ்சிருக்காரு? பெற்றெடுத்திருக்கிறாரு. அப்போ அதிக வயசில் குழந்தை பெற்றது நோவா. அதுக்கப்புறம் என்ன செஞ்சோன்னா, இப்போ 6வது அதிகாரம் 5வது அதிகாரம் முடிஞ்சிருச்சு. 6வது அதிகாரம் 6ல் வந்து இப்போ மனுஷர்கள் என்ன செய்கிறாங்க? பூமியில் அதிகமாக பெருக துவங்கிட்டாங்க. மனுஷர்கள் பூமியில் அதிகமாக பெருக துவங்கிறோன்னே இப்போ அவர்களுக்கு குமாரத்திகள் குமாரர்கள்லாம் என்ன செய்கிறாங்க? பிறந்திருக்கிறாங்க. பிறந்த உடனே இப்போ தேவகுமாரர்கள் என்ன செய்கிறாங்க? மனுஷ குமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள், அதிக அழகு உள்ளவர்களாக இருக்கிறாங்கன்னு சொல்லி கண்டு அவர்களுக்குள்ளே என்ன செய்கிறாங்க? தங்களுக்கு பெண்களை தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர்கள் யாருன்னா நம்மளாலே சொன்னேன், அந்த 3வது அதிகாரத்தில் சர்ப்பத்தை வச்சு சொல்லும்போது சொன்னேன், தேவர்கள் வந்து கர்த்தர் முதலாவது என்ன செஞ்சார்? கர்த்தரை உருவாக்குறது, கர்த்தரை ஆராதிக்க தொழுது கொண்டவங்க, அவங்களாம் வானத்தில் இருந்தவங்க, ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டு இருந்தவங்க தேவகுமாரர்கள். அந்த தேவகுமாரர்கள் தான் அது யார்? கேருப்பு விழுந்து போனதுனால அந்த மேலே உள்ளவங்களாம் என்ன செஞ்சிட்டான்? நிறைய தேவதூதர்கள் என்ன செஞ்சிட்டான்? தேவகுமாரர்களை பூமிக்கு அழைச்சிட்டு வந்துட்டான். நான் உங்களை என்ன தெய்வமாக்குறேன் அப்படின்னு சொல்லி அழைச்சி கொண்டு வந்துட்டான். அந்த தேவகுமாரர்கள் தான் நிறைய பேர் அழைச்சிட்டு வந்தாங்க. ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்க? வானத்தில் இருக்கிறாங்க. வானத்தில் இருந்தாலும் பூமியில் உள்ள ஜனங்கள் மனுஷகுமாரத்திகள் ரொம்ப அதிகம் உள்ளவர்கள்னு சொல்லி கண்டு அவங்க என்ன செய்கிறாங்க? மேலே இருந்து கீழே வந்துட்டாங்க. கீழே வந்து என்ன செய்கிறாங்க? மனுஷகுமாரத்திகள் என்ன செய்கிறாங்க? திருமணம் முடிச்சிட்டாங்க. திருமணம் முடிச்சிருக்காங்க. அப்படி திருமணங்களை முடித்ததுனால தான் கர்த்தருக்கு என்ன செய்யலை? கோபம் வந்துடுச்சு. அப்போ கர்த்தரின் ஆவி என்றென்றைக்கு மனுஷனோட போராடுறதில்லை, அவன் மாம்சம் தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம்னு சொல்லி ஆயுசு நாட்களை என்ன செஞ்சிட்டாரு? குறைச்சிட்டார். 937 வருஷம் மெத்தூசலா உயிரோடு வந்திருக்கிறான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போ கர்த்தர் என்ன செஞ்சிருக்காரு? 120 வருஷமாக ஆக்கிட்டார் மனுஷனுக்கு. அவங்க வந்து காயின் அவனை கொலை செஞ்சதுனால கர்த்தருக்கு கோபம் வந்துச்சு. இங்கே வந்து பார்க்கும்போது தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்துகளை அதிக சௌந்தரியமுள்ளவராக இருக்கிறான்னு சொல்லி திருமணம் முடித்ததுனால கர்த்தர் என்ன செஞ்சார்? என்றைக்கு நாவி மனுஷனோட போராடுறதில்ல மாசம் தானேன்னு சொல்லிட்டு அவன் இருக்க போகிற நாட்கள் 120 வருஷம்னு சொல்லிட்டார். இப்போ அந்நாட்களில் ராட்சதர்களும் பூமியில் இருந்தாங்க. முதலாவது வந்து தூதர்களை தான் கர்த்தர் என்ன செஞ்சார்? உருவாக்குனார் தேவகுமாரர்களை. ரெண்டாவது வந்து ராட்சதர்களை உருவாக்குனார். ராட்சதர்கள் என்ன செஞ்சார்? அப்போ பூமியில் இருந்திருக்காங்க அந்நாட்களில். நம்ம மனுஷங்கள் உயிரோடு இருக்கும்போது முதலாவது என்ன செஞ்சார்? ராட்சதர்களை என்ன செஞ்சார்? உருவாக்கி வச்சிருந்தார். ராட்சதர்கள்னால் பூமிக்கு அடியில் இருக்கிறாங்க.
பூமிக்கு அடியில் ராட்சதர்கள் அவங்க வந்து வால் முளைச்சவங்க சொல்லி சொல்லுவோம் நம்ம. அநேகமான பேரில் சொல்லுவாங்க, அந்த பழைய காலத்துலலாம் கிணறு அதிகமாக ஆழமாக குழி தோண்டி அடித்தாங்கன்னா அந்த ராட்சதர்கள் இருக்கிறதெல்லாம் பார்த்துக்கிறதெல்லாம் முன்னால் உள்ள மக்கள் சொல்கிறத நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அப்படி பூமிக்கு அடியில் யார் இருக்கா? ராட்சதர்கள் இருக்காங்க. அதாவது தேவகுமாரர்களை கர்த்தர் உருவாக்குனார். ரெண்டாவது கர்த்தர் ஆராதிக்க ராட்சதர்களை உருவாக்குனார். மூன்றாவது தான் மனுஷனை உருவாக்குனார் கர்த்தர். அதனால் இப்போ மனுஷங்க பூமியில் இருக்கிறாங்க. அப்போ கர்த்தர் அப்போ அந்த நாட்களில் ராட்சதர் என்ன செய்கிறாங்க? பூமியில் தான் இருந்திருக்கிறாங்க, பூமியில் இருந்திருக்கிறாங்க. இப்போ தேவகுமாரர்கள் மனுஷகுமாரத்துக்களை என்ன செய்கிறாங்க? கூட ஆரம்பிச்சிட்டாங்க. பெண் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா? மனுஷகுமாரத்தோடு இவங்க கூடுறதை பார்த்தோன்னே இவர்கள் அவர்கள் பிள்ளைகளை பெற்றபோது இவர்களும் பூர்வத்தில் என்ன செய்கிறாங்க? பேர் பெற்ற மனுஷராக பலவான்கள் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க தேவகுமாரர்கள் மேலே இருக்கிறாங்க. மேலே வானத்தில் இருக்கிறவங்க கீழே பூமியில் வந்து இருக்கிறாங்க. பெண்களை எடுக்கிறதுனால வச்சதுனால அவங்க பெண் எடுத்து அவங்க மூலமாக குழந்தைகள் பிறந்திருக்கோம்ல, அவங்க என்ன செய்கிறாங்க? பூர்வத்தில் பேர் பெற்ற மனுஷராகிய பலவான்களாக ஆயிறாங்க. அந்த பலவான்கள் தான் யார் அப்படின்னா பூமியில் சரஸ்வதி, முருகன், பிள்ளையார் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இவங்கெல்லாம் யாருன்னா இப்படிப்பட்டவங்களுக்கு பிறந்து வந்தவங்க தான். தேவகுமாரர்களுக்கும் மனுஷகுமாரத்திகளுக்கும் பிறந்தவங்க தான் இவங்க. இவங்க வந்து பூமியில் பிறந்து வந்தாங்க. அதனால் அவங்கள என்ன செய்கிறாங்க? பிசாசு என்ன செஞ்சுட்டு அவங்கள வழிபட வச்சிருக்கிறான். அடுத்தபடியாக அதனால தான் மற்ற இதை விட இவங்களுக்கு பவர் உண்டு. அடுத்தபடியாக என்ன செஞ்சுருக்காங்கன்னா மனுஷனுடைய அக்கிரமம் இப்போ என்ன செய்யுது? பூமியில் பெருகிட்டு, அதிகமாக பெருகிட்டுன்னு சொல்லி கர்த்தர் என்ன அந்த இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாது அப்படின்னு காண ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா மனிதர்கள் அக்கிரமம், இவங்களும் பூமியில் என்ன செஞ்சுட்டாங்க? தேவ குமாரர்களை உருவாக்குனாங்க. அவர்களும் கெருப்பு மூலமாக நிறைய விழுந்து போயிட்டாங்க. அடுத்தெல்லாம் என்ன செஞ்சாங்க? ராட்சதர்களை பற்றி நமக்கு எதுவும் சொல்லலை. ராட்சதர்கள் பூமியில் இருந்தாங்கன்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அவங்க எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியல. கர்த்தர் தொழுது கொண்டாங்களா இல்லையாங்கிறது சரியான முறையில் நமக்கு தெரியல. அடுத்தல மூன்றாவது தான் மனுஷர்கள் கர்த்தரை தொழுது கொள்ள கர்த்தரை ஆராதிக்க உருவாக்கி வச்சிருக்காரு. இப்போ அவங்களோட அக்கிரமும் பூமியில் அதிகமாக பெருகிடுச்சு. ஏன்னா தேவகுமாரோட தொடர்பு வச்சுட்டாங்களா, அதனால் கர்த்தர் இவங்க இருதயத்தின் நினைவில் தோற்றம்லாம் நித்தமும் பொல்லாதான் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டார். அதனால் கர்த்தர் என்ன செஞ்சார்? நான் பூமியில் மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு? மனஸ்தாபப்பட ஆரம்பிச்சிட்டார். மனுஷங்களை உருவாக்கி கர்த்தரை ஆராதிக்க வச்சா இவங்க இப்படி ஒரு பாவத்தில் விழுந்துட்டாங்களேன்னு சொல்லிட்டு கர்த்தர் என்ன செஞ்சாரு? பூமியில் மனுஷனை உருவாக்குனதுக்காக மனஸ்தாபப்பட்டார்.
அது அவர் இருதயத்துக்கு என்ன செய்யுது, விசனமாயும் இருந்துச்சான். அடுத்தபடியாக அப்பொழுது கர்த்தர் தாம் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தம் உண்டாயிருக்கிறவர்களெல்லாம் நினச்சி நிக்கிரகம் பண்ணுவேன்னு சொல்லி நான் அவர்களை உண்டாக்கிறது எனக்கு மனஸ்தாபம் இருக்கிறதுன்னு சொன்னார். ஜனங்களை உருவாக்குனது எனக்கு மனஸ்தாபம், பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் எல்லாத்தையும் உண்டாக்குனது எனக்கு மனஸ்தாபம் ஆயிட்டு, அதனால நான் அவங்கள எல்லாத்தையும் என்ன செஞ்சுட்டேன், நிக்கிரகம் பண்ணுவேங்கிறார். நிக்கிரகம் பண்ணுவேன்னா எல்லாத்தையும் அழிச்சு போட்டுருவேங்கிறார். மனுஷன் மிருகங்கள் முதற்கொண்டு எல்லாத்தையும் அழிச்சு போட்டுருவேன்னு சொல்கிறார். அப்படின்னா நோவாவுக்கு வந்து கர்த்தருடைய கண்கள் இணைச்சது, கிருபை கிடைச்சது ஜனங்களுக்குள்ள. நோவா என்ன செஞ்சான், கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்து வந்தான். கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்ததுனால மெத்தூசலா வந்து ஏனோக்கு வந்து கர்த்தரோடு சஞ்சரித்தான் சொன்னான், கர்த்தரோடு இருந்தான். ஆனால் அவன் இப்போ காணப்படாமல் போயிட்டான், கர்த்தர் எடுத்துகிட்டு போயிட்டார். அதுக்கு அடுத்தபடியாக அந்த இதில் யாருன்னா நோவா தான். நோவா தான் நினச்சார், அவருடைய கண்களில் கர்த்தர் கிருபை கிடச்சிருக்கு. ஆனால் இப்போ நோவாவுடைய வம்ச வரலாறு இப்போ நம்ம இதுக்கு முன்னால் நம்ம வந்து பார்த்தோம். அது ஆதாம் வம்ச வரலாறு நம்ம பார்த்துட்டு இருந்தோம். லாஸ்ட்டில் நோவாவோட என்ன செஞ்சோம், நிப்பாட்டினோம். இப்போ அந்த நோவாவுடைய வம்ச வரலாறு நம்ம என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். நோவாவோட வம்ச வரலாறு ஃபஸ்ட்டு பார்த்தது ஆதாமுடைய வம்ச வரலாறு. இது வந்து நோவாவின் வம்ச வரலாறு. இப்போ நோவாவுடைய வம்ச வரலாறு என்னன்னு நம்ம பார்ப்போம். நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனாக இருக்கிறான். ஜனங்களுக்குள்ளே அந்த பூமியில் நீதிமானும் உத்தமனாக இருக்கிறான். தேவன் அவன் நோவாவும் என்ன செஞ்சான், தேவனோட என்ன செய்கிறான், சஞ்சரித்து கொண்டிருக்கிறான். ஏனோக்கை போன்று நோவாவும் என்ன செஞ்சார், தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரு. நோவா சேம், காம், யாபேத் என்னும் 3 குமாரர்கள் என்ன செஞ்சிருக்கான், பெற்றிருக்கிறான். அடுத்தபடியால் பூமியானது தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருக்குது. பூமி தேவனுக்கு முன்பாக சீர்கெட்டதாக இருக்குது. மாம்ச தேவனியாவும் பூமியின் மேல் தங்கள் வழியை என்ன செய்தாங்களாம், கெடுத்து கொண்டு இருந்தாங்களாம். அதனால் தேவன் நோவாவை நோக்கி சொல்கிறாரு, மாம்சம் யாவரின் முடிவும் எனக்கு முன்பாக வந்துச்சு, அவர்களால் பூமி என்ன செஞ்சுட்டு கொடுமையாக நிறைந்திருக்குது. அதனால் நான் என்ன செய்ய போகிறேன்னா, பூமியெல்லாம் நான் என்ன செய்கிறேன், எல்லாத்தையும் நான் அழிச்சு போட போகிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறார். எல்லாத்தையும் அழிக்க போகிறேன், ஆனால் நீ என்ன செஞ்சிரு, ஒரு கொப்பேர் மரத்தில் எனக்கு நீ என்ன செய்ய, ஒரு பேழை என்ன செய்து உண்டாக்கு, பேழையை உண்டாக்கு, அந்த பேழையில் அறைகளெல்லாம் உண்டு பண்ணு, அதை உள்ளும் புறமுமாக என்ன செய்து நீ பூசு. ஒரு பேழையை, ஒரு கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு, அந்த பேழையின் அறைகளெல்லாம் உண்டு பண்ணு, அந்த அறையில் உள்ளும் புறமும் கீழ் பூசுங்கிறார். ஏன்னா கர்த்தர் நினைச்சாரு அழிக்குன்னு திட்டம் போட்டார். அதனால் அதில் ஒழுகாமல் தான் இருக்கிறதுக்கு, தண்ணி உள்ள உள்ளே போகாமல் இருக்கிறது தான் கர்த்தர் என்ன செஞ்சார், நோவாவை பேழையை செய்ய சொல்லியிருக்கிறாரு. கொப்பேர் மரத்தில் தான் எனக்கு பேழையை உண்டாக்குன்னு சொல்கிறாரு. அந்த பேழையை நோவா கர்த்தர் சொன்னபடி செய்து முடித்தார். செய்து முடித்து உள்ளும் புறமும் கீழ் பூசி என்ன செஞ்சிட்டார், பூசிட்டார், உள்ள தண்ணி போகாதபடிக்கு.
அது அந்த பேழையின் அகலம் எப்படி செய்யணும்னா, பேழையின் அகலம், பேழை வந்து நீளம் வந்து என்ன செய்யுதுமா, 600 முழம். பேழையின் நீளம் வந்து 600 முழம். அதன் அகலம் வந்து பேழை நீளம் வந்து 300 முழம். பேழை நீளம் 300 முழம், அதன் அகலம் 50 முழம், அதன் உயரம் 30 முழம். நீ பேழைக்கு ஜன்னலை உண்டு பண்ணு. ஜன்னல் உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு முழத்தாளத்தில் செய்து முடித்து வை. பேழையின் கதவை அது பக்கத்தில் வை. அந்த அறைகளையும் ரெண்டு அறைகளை, கீழ் அறைகளையும் ரெண்டாவது அறைகளையும் அவைகளில் என்ன செய்ய, மூன்றாம் தட்டின் அறைகளையும் நீ என்ன செய்ய, நீ பண்ணணும். மூன்று தட்டு அறை பண்ணணும். வானத்தின் மேல் சுவாசம் இல்லையா மாம்சங்களையும் நான் என்ன செய்கிறேன், ஜலபுரத்தினால் நான் அழிக்க போகிறேன், எல்லாருமே மாண்டு போயிடும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு தான் மேல் கீழ் பூச சொல்கிறாரு. அதனால் உன்னோட நான் பண்ண உடன்படிக்கை நினச்சி நான் ஏற்படுத்துவேன். நீ உனக்கு குமாரரே பேழைக்குள்ள நீங்கள் என்ன செய்வீங்க, பிரவேசிப்பேன்னு சொன்னீங்க. அது மீண்டும் நாளைக்கு நான் பார்ப்போம். கர்த்தர் தான் ஆசீர்வதிப்பார்.